வணக்கம். இன்றைக்கி ஸ்வீட் கார்னில் தோசை செய்யலாங்க. இந்த ஸ்வீட் கார்ன் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் நிறைய சத்து இருக்குது. நம்ம கண்ணுக்கு தேவையான, கண் பார்வைக்கு தேவையான எல்லா சத்தும் இந்த ஸ்வீட் கார்னில் இருக்குங்க. இந்த ஸ்வீட் கார்னில் நிறைய சத்து இருக்கிறதுனால குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரும் ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி நம்ம தோசை செஞ்சு கொடுக்கலாங்க. இது இப்படியே நம்ம வேவிச்சு சாப்பிட்டா ஒரு 2 நாளைக்கு சாப்பிடுவாங்க, அப்புறம் வேண்டாம் சொல்லுவாங்க. பல் இல்லாத பெரியவங்கெல்லாம் இதை வச்சு சாப்பிட முடியாதுங்க. இது தோசையாக நம்ம செஞ்சு கொடுத்தா எல்லோரும் சாப்பிடுவாங்க. அந்த தோசை தாங்க நம்ம இப்போ செய்யலாங்க. இந்த ஸ்வீட் கார்ன் இப்போ தாங்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதே மாதிரி மக்காச்சோளம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் அதுலேயும் அப்படியே செய்யலாங்க. ஆனால் பால் தனியாக பார்த்து பால் கருதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிற மக்காச்சோளத்துலேயும் நம்ம வந்து தோசை செய்யலாங்க. இதை வந்து இந்த கருது எல்லாம் நான் உளிச்சு எடுத்துட்டு வரேங்க, அப்புறமா பார்க்கலாங்க. ஒரு கப் ஃப்ரெஷ்ஷான மக்காச்சோளம் உளிச்சு எடுத்துருக்குறேங்க. பச்சை மக்காச்சோளங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இது கூட 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. 1/4 ஸ்பூன் ஓமம் போட்டுக்கலாங்க. சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாங்க. இதில் போட்டுக்கிற ஓமம் இஞ்சியெல்லாம் நல்லா செரிமானம் கொடுக்குங்க, ஜீரணமாகுங்க. வயிறு ஒரு மாதிரியாக இருக்குது, வயிறு வலிக்குது, அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் வராதுங்க. இது வந்து உடம்புக்கு நல்லதுங்க. இதில் ஓமம் வாசமோ இஞ்சி வாசமோ அடிக்காதுங்க. அதனால் தாராளமாக நம்ம போட்டுக்கலாங்க. இதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஸ்வீட் கார்ன் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இந்த ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. அரைச்ச ஸ்வீட் கார்ன் மாவோட நம்ம எப்போவுமே நார்மலாக வீட்டில் தோசை மாவு வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாவை ஒரு 2 கரண்டி ஊற்றிக்கலாங்க. தோசை மாவுங்க, இதை ஒரு 2 கரண்டி ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க இந்த மக்காச்சோள மாவுக்கு மட்டும். கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாங்க. இதை நல்லா கலந்து விடலாங்க. ஸ்வீட் கார்ன் தோசை இப்போ ஊற்றிக்கலாங்க. தோசைக்கல் சூடாக இருக்குது. இது மேலேயே நான் வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை இருக்குங்க, அதை தூவிக்கலாங்க.
கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பொடியாக நறுக்குனா மல்லித்தழை தூவிக்கலாங்க. தோசைக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. பக்கத்து தோசைக்கல்ல வெங்காயமெல்லாம் போடாமல் சாதா தோசை ஊற்றிக்கலாங்க. தோசையை மடக்கி போடலாங்க. இப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. நாம் எடுத்துக்கலாங்க. இந்த தோசையும் எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்வீட் கார்ன் தோசை இப்படி தாங்க மஞ்சளாக இருக்கும். மஞ்சள் பொடியெல்லாம் போட வேண்டியது இல்லைங்க. நார்மலாகவே மஞ்சளாக தாங்க இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து லேசாக ஊற்றலாங்க. நம்ம நார்மலாக ஊற்றுற மாதிரி லேசாக வருங்க. வெங்காயம் போட்டதுனால இந்த தோசை கொஞ்சம் தடிமனாக தாங்க வரும். அவ்வளோ தாங்க, மக்காச்சோள தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. அதாவது ஸ்வீட் கார்ன் தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்வீட் கார்ன் தோசைக்கு எல்லா வகையான சட்னியும் சாம்பார் குழம்பு எல்லாமே நல்லா இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி பட்டாணி குழம்பு வச்சுருக்குறேங்க. அவ்வளோதாங்க, ஸ்வீட் கார்ன் தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.